காலை வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் மேடையில் விட்டிருக்கும் வேந்தர் உள்ளிட்ட அனைத்து எங்களது அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் முதலாவதாக வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சிறப்பு விருந்தினர்களை வணங்கி வருகை தந்துள்ள நன்கொடையாளர்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களது லட்சுமி அம்மாள் கல்வி அறக்கட்டளை சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று பல்வேறு கருத்துக்களை எங்களது அறக்கட்டளை உறுப்பினர்கள் வழங்கினார்கள். அதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு நேரம் தவறாமை எங்களது அண்ணன் திரு ஜெயல் அவர்கள் சொன்னாங்க. சிறப்பு விருந்தினர் நேற்று இரவே வந்துட்டார். அவருடைய இது பட்டு தனிப்பட்ட இது பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதுவும் இருக்கும். அவருக்கு வந்து டிராயிங் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அருமையான ஒரு இது வந்து இன்றைக்கி நம்ம வேந்தருக்கு இது கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்துட்டு தயவுசெய்து உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்காமல், இதுதான் வந்து நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிற நேரம். அதனால் தயவுசெய்து வந்து உங்களது நேரத்தை முறையாக பயன்படுத்துங்க. ஓய்வாக இருக்கும்போது நல்ல புத்தகங்களை, அதே மாதிரி வந்து யார் எல்லாருமே வந்துட்டு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். வேந்தர்லாம் பார்த்திங்கன்னா வந்து எட்டு கிலோமீட்டர் வந்துட்டு நடந்து வந்து படித்தாங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய இந்தியாவில் டாப் டென்னில் வேர்ல்டுலேயே வந்து ரெண்டாவதோ மூணாவதோ யூனிவர்சிட்டியில் வந்து இதுவாக இருக்குது. நல்லா கைத்தட்டலாம். ஏன்னா வேர்ல்டில் அந்த மாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இது வந்து நீங்களும் வந்து நிச்சயம் வந்து அடையலாம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாதாரண குடும்பத்தில் இப்போ ஹெச்சிஎல் கம்ப்யூட்டர் அவருடைய இது பார்த்தீங்கன்னா சிவநாடார் அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உலக பணக்காரர்கள் பட்டியலில் வந்துட்டு ஒரு சில இதுவில் வந்து அவர் இடம் பெற்றிருக்காரு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ பெரிய இது வந்து இடம் பிடிச்சிருக்காருன்னா அவருடைய வந்து ஒரு முறையான அந்த நேரம் தவறாமை மற்ற வந்து பிளானிங் அதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் கடைப்பிடிங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து அந்த லெவலுக்கு வருவீங்க. இங்கே வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் இதை சார்ந்து வந்து உங்களுக்கு வந்து துறை சார்ந்து வந்துட்டு நீங்கள் வேலை வாய்ப்புக்கு உண்டான இது வந்து எங்கள் அறக்கட்டளை வந்து சரியாக இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முடிச்சிட்ட உடனே முறையாக வந்து இப்போ யார் கேட்டாலும் வந்துட்டு சும்மா இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வேதனையாக இருக்குது. நிச்சயம் வந்துட்டு படித்து முடித்த உடனே வந்துட்டு இப்போது சமீபத்தில் வந்து நமது வேந்தர் ஐயாவுக்கு வந்துட்டு அமெரிக்காவில் வந்து இது கொடுத்தாங்க. இங்கே இங்கே விஐடியில் படித்த பத்தாயிரம் மாணவர்கள் வந்து அங்கே வந்து அமெரிக்காவில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கரவொலி எழுப்பலாம். ஏறக்குறைய பத்தாயிரம் மாணவர்கள் வந்து யூஎஸில் இருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் வந்து முடிச்சுட்டு போனீங்கன்னா வந்துட்டு இப்போ அவர் சுந்தர் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு சிவநாடார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு அஹ், கோடிக்கு மேலே வந்து இது கொடுத்துருக்காருங்க ஆண்டுக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணணும். நிச்சயம் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ சமீபத்தில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இந்த இது வந்து அனைவருக்கும் உயர்கல்வி திட்டத்தை வந்து அங்கே வந்து துவக்கணும். அதே மாதிரி வந்து நிச்சயம் வந்து தமிழகம் முழுக்கும் துவக்கணும்னா உங்களுடைய ஆதரவுலாம் வேணும். நீங்களாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நிச்சயம் வந்து உங்களை மாதிரி வந்து பிள்ளைங்க வந்து நிறைய பண்ணணும் அப்படின்றது வந்து பண்ணணும். வேந்தர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதுவில் வந்து ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு இன்றைக்கி பொசிஷனுக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபா செலவு கொடுக்குறாங்க ஒரு நாள் ஊதியமாக. அந்த மாதிரி நீங்களும் வந்து படித்து முடிச்சுட்டு இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் ஒரு பத்து பேர் வந்து படிக்க வைக்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.